Students, welcome to our channel. இன்றைக்கி ninth standard maths Ex chapter seven example seven point five பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான சம்மு. இது எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நல்லா கவனிங்க. கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, the side of the metallic cube is twelve centimetre. அதாவது ஒரு கியூப் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ நான் கியூப் வரைஞ்சு காட்டுறேன். ஒரு கியூப் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஒரு கியூப் கொடுத்துருக்காங்க. அதோடைய சைடு அப்படிங்கிறது வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா டுவெல் சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சைடு அப்படின்னா எல்லா சைடுமே தான் டுவெல் சென்டிமீட்டர் தான் இருக்கும். ஸோ லென்த்து, பிரெத்து எல்லாமே தான். ஓகேவா? ஸோ ஏ அப்படிங்கிற சைடு எவ்வளவு? Twelve centimetre. And it is melted and formed into the cuboid அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த கியூப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உருக்கிட்டாங்க. உருக்கி அதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கியூபாய்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ கியூபாய்டு நம்ம வரைஞ்சிக்கலாம். ஓகேவா? அதை உருக்கி என்ன பண்ணிட்டாங்க, இதுதான் கன்வெர்ட் ஆயிருக்கு, கியூபாய்டாக கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ கியூபாய்டு வரைஞ்சிக்கலாம். கியூபாய்டு வரைஞ்சாச்சு. ஸோ கியூபாய்டு வரைஞ்சிட்டு அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, whose length and breadth are eighteen centimetre. So இதோடைய லென்த் கொடுத்துருக்காங்க. ஸோ லென்த் எவ்வளவு, எயிட்டீன் சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே அதோடைய பிரெத்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிரெத் அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு இந்த இடத்துல வரக்கூடியது. ஓகேவா? ஸோ இதுதான் பிரெத்து. ஸோ இதோடைய பிரெத்து வந்து சிக்ஸ்டீன் சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துட்டு ஹைட் ஆஃப் the cuboid அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹைட்டுனா இதானே ஹைட்டு. ஸோ இந்த ஹைட்டு தான் நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது கியூப் கொடுத்துருக்காங்க, அதோடைய சைடு கொடுத்துட்டு அதை என்ன பண்ணியிருக்காங்க, மெல்ட் பண்ணி கியூபாய்டாக ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்படி ஃபார்ம் பண்ண கியூபாய்டுடைய லென்த் அண்ட் பிரெத் கொடுத்துட்டு ஹைட் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதை நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ இதுக்கு நம்ம என்ன வேல்யூம் எடுத்தாலும் ஏரியா எடுத்தாலும் அது இந்த கியூபாய்டுடைய வேல்யூம் ஏரியாவுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ இதை தான் நம்ம உருக்கி அப்படியே செஞ்சுருக்கோம். ஸோ அப்போ இதுக்கு கியூப் எடுத்தோம் அப்படின்னா இதோடைய கியூபுக்கு இந்த கியூபு ஈக்குவலாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதை நம்ம வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ சொல்யூஷன் கிவன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு எழுதிக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு பிரிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு கியூபுக்கு தனியாக பிரிச்சுக்கோங்க, அடுத்து கியூபாய்டுக்கு தனியாக பிரிச்சுக்கோங்க. ஓகேவா? எழுதிட்டு ஸோ கியூப்ல என்ன கொடுத்துருந்தாங்க, அதோடைய side A is equal to twelve சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏயோட வேல்யூ வந்து டுவெல் சென்டிமீட்டர். அப்போ இதோடைய வேல்யூம் நம்ம கண்டுபிடிக்கலாம்ல. ஸோ இதோடைய வேல்யூம் நமக்கு ஃபார்முலா என்ன வரும், A cube. So A cube is equal to formula என்ன, twelve into twelve into twelve இப்படி வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து கியூபாய்டுக்கு என்ன கொடுத்துருந்தாங்க, அதோடைய லென்த் வந்து நமக்கு எயிட்டீன் சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே பிரெத்து வந்து சிக்ஸ்டீன் சென்டிமீட்டர் கொடுத்துருந்தாங்க. ஹைட் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ இப்போ தான் சொன்னேன், இதோடைய வேல்யூமு இதோடைய வேல்யூமுக்கு ஈக்குவல். ஏன்னா இதை உருக்கி தான் அவங்க இதை பண்ணியிருக்காங்க. அப்போ வேல்யூமும் ஈக்குவல் தான் இருக்கும். So that implies volume of cube is equal to volume of cuboid. ஏன் புரியுதா? நார்மலாக ரெண்டும் ஈக்குவல் கிடையாது. ஆனால் அவங்க அதை மெல்ட் பண்ணி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னிருக்கனால, உங்களுக்கு ஹிண்ட் கொடுத்துருக்கனால ரெண்டும் ஈக்குவல் தான். ஸோ அப்போ வேல்யூம் ஆஃப் கியூப் ஃபார்முலா என்ன? A cube is equal to இதோடைய formula L into B into H. ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு என்ன தேவை? நமக்கு ஹெச் மட்டும்தான் தேவை. அப்போ ஹெச்சை மட்டும் இங்கிட்டு வந்துட்டு இதை இங்கிட்டு கொண்டு வந்துருங்க. A cube divided by L into B. இது மல்டிப்ளேல இருக்கனால இங்கே டிவைடரில் வந்துருச்சு, ஹெச் மட்டும் தான் தேவை. ஓகேவா? ஸோ இப்போ இதோட வேல்யூஸ் நமக்கு தெரியும்ல, twelve into twelve into twelve. அதே மாதிரியே எல் இன்டூ பியோடைய வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எயிட்டீன் சிக்ஸ்டீன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எழுதிடலாம். Eighteen into sixteen that is equal to H. So இது எல்லாத்தையும் நம்ம டிவைட் பண்ணி பார்க்கலாமா? டுவெல்ல ஃபோரால் போட்டோம்னா three four are twelve, four four are sixteen. அதே மாதிரி மறுபடியும் one four is four, three four are twelve. அதே மாதிரி எயிட்டி நைன் த்ரீயும் கேன்சல் பண்ணலாம். Three one is three, six three are eighteen. மறுபடியும் சிக்ஸு, இங்கே வந்து டூ சிக்ஸ் ஆர் டுவெல். மேலே டூ இன்டூ த்ரீ மட்டும்தான் இருக்குது. ஸோ ஹெச்சோட வேல்யூ எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னா two into three six centimetre. இப்போ ஹைட் கண்டுபிடிச்சிட்டோமா? ஓகேவா? கியூபு கொடுத்து அதை என்ன பண்ணாங்க? கியூபாய்டாக கன்வெர்ட் பண்ணி மெல்ட் ஆக்கிட்டாங்க. ஸோ மெல்ட் ஆக்கி கண்டுபிடிச்சாங்க. ஸோ அப்படின்னா ரெண்டுக்குமே வேல்யூம் என்ன ஆகும்? ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ ஓகேவா? அதை வச்சு நம்ம ஹெச் கண்டுபிடிச்சாச்சு. நல்லா யோசிச்சு பாருங்கள். எப்போவுமே ஒரு இதை உருக்கி அதை செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். இப்போ நம்ம கோல்டுக்கே போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய பழைய நகை ஒன்று இருக்குது, அதை உருக்கி அதே வெயிட்டுக்கு இன்னொரு நகை செஞ்சால் ரெண்டுமே ஒரே ஈக்குவலாக தானே இருக்கும். அந்த மாதிரி தான். ஸோ கியூப் கன்வெர்ட் டு கியூபாய்டாக மாறி இருக்குது. இந்த மாதிரி சம்ஸ் தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எக்ஸசைஸ் சம் அடுத்த வீடியோஸ் பார்க்கலாம். ஓகேவா?